என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறார். அவருடைய வசனத்தை கொண்டு உங்களோடு கூட பேசுகிறார். நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஆசீர்வதிக்கப்படுகிற நீங்கள் அமைதியாக இருக்கலாமா? நீங்கள் பெற்ற சந்தோஷங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாமே. நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, ஆவிக்குரிய வளர்ச்சிகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டால் நாங்கள் அதை பிறருக்கு பகிர்ந்து கொள்வோம். அது அநேகருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே கடந்த வருஷத்திலெல்லாம் நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு WhatsApp பண்ணுங்கள், இமெயில் பண்ணுங்கள். நாங்களும் அதை கேட்டு தேவனை துதிக்க ஏதுவாயிருக்கும். இந்த 1 நாளாகம புத்தகம் அற்புதமான ஒரு புத்தகம். அதிலும் 10, 11, 12 இந்த அதிகாரங்களிலெல்லாம் பல அற்புதமான செய்திகள் உள்ளே இருக்கிறது. பல கோத்திரத்தில் உள்ள மக்கள் தாவீதோடு கூட வந்து இணைகிறார்கள். பராக்கிரமசாலிகள் தாவீதோடு கூட வந்து இணைகிறார்கள். அந்த பராக்கிரமசாலிகளை குறித்து பல செய்திகள், ஆச்சரியமான செய்திகளை வேதம் பதிவிட்டிருக்கிறது. அதில் ஒரு செய்தியை இன்றைக்கு உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 15வது வசனம். யோர்தான் கரை புரண்டு போயிருக்கிற முதலாம் மாதத்தில் அதை கடந்து கிழக்கேயும் மேற்கேயும் பள்ளத்தாக்குகளில் இருக்கிற யாவரையும் துரத்தி விட்டவர்கள் இவர்களே. யோர்தான் கரை புரண்டு போகிற முதல் மாதத்தில் அதை கடந்து என்று நாம் வாசிக்கிறோம். யோர்தான் கரை புரண்டு போகும் பொழுது யாரும் அதற்குள் உள்ளே போக முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில் உள்ளே போகிறவர்கள் ஜீவனை இழந்து போவார்கள். ஆனால் இங்கே யோர்தான் கரை புரண்டு வரும் பொழுது இவர்கள் அதை கடந்து கிழக்கேயும் மேற்கேயும் பள்ளத்தாக்கில் இருக்கிற யாவரையும் துரத்தி விட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையில் கூட சில நதிகள் புரண்டு வந்து கொண்டிருக்கிறது, கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் கரையிலே நின்று வேடிக்கை பார்க்கிறீர்கள். எப்படி நான் இதை கடக்கப் போகிறேன், எப்படி இதை தாண்டப் போகிறேன், எப்படி இதை நான் எதிர்நீச்சல் போட்டு வெல்லப் போகிறேன் என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்கள். இங்கே வசனம் சொல்கிறது, யோர்தான் கரை புரண்டு வரும்பொழுது அதை கடந்து என்று. இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் அதே நற்செய்தியைத்தான் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, யோர்தானை போல இந்த பிரச்சனை கரை புரண்டு வரும் பொழுது நீ அதை கடந்து போவதற்கு நான் உனக்கு பலனை கொடுப்பேன். கிழக்கேயும் மேற்கேயும் பரவி இருக்கிற அந்த எதிரிகளை காத்து புத்திரர் துரத்தினது போலவே உனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற இந்த காரியங்களை நீ துரத்தி விடுவாய், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள். காத் புத்திரர் புரண்டு போகிற யோர்தானை கண்டு இக்கரையிலே இருந்திருப்பார்கள் என்றால் அக்கறையில் ஜெயம் கிடைத்திருக்காது. புரண்டு போகிற யோர்தானை கடந்து போனதினாலே ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த யோர்தான் உங்களை தடுக்காது, இந்த பிரச்சனை உங்களை தடுக்காது. இந்த பிரச்சனை நிமித்தம் நீங்கள் தயங்கி நிற்க தேவையில்லை. தைரியம் கொண்டு முன்னேறுங்கள். ஆண்டவர் கூட இருக்கிறார், நிச்சயமாய் வெற்றியை தருவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, காத்து புத்திரர் யோர்தான் கரை புரண்டு வரும்பொழுது எப்படி அதை கடந்து சென்றார்களோ அதே போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவரே வாழ்க்கையில் கரை புரண்டு வருகிற பிரச்சனைகளை கடந்து செல்வதற்கு அவர்களுக்கு கிருபையும் இரக்கமும் நீ தர வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. உம்முடைய வலதுகரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் அவர்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கரை புரண்டு வருகிற யோர்தானை கடந்து செல்வீர்கள். கட்டாயம் எதிரிகளை துரத்துவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.